என்ன பவி, அதுக்குள்ளே கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டியா? இப்போ தான் ஆஃபீஸ்லேருந்து நான் ரூமுக்கே வந்து அதுக்குள்ளேயுமா போயிட்டு வந்துட்டேன் நீனு. என்னடி நான் வாட்டுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கேன், பேசாமலே இருக்கேன். என்னடி என் அண்ணன் கூட்டி போக மாட்டேன்னு சொல்லிச்சா, வேலை இருக்குன்னு சொல்லிச்சா? அதுக்கு எப்போ பார்த்தாலும் இதே வேலையாக போச்சு. எங்கேயாச்சும் போகணும்னு சொல்லும், அப்புறம் வேலை இருக்குன்னு சொல்லி. என்ன இப்படி தாண்டி சின்ன பிள்ளை எத்தனை தடவை ஏமாத்திருக்குன்னு தெரியுமா? கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லி கிளம்ப சொல்லிடும். கிளம்பி ரெடியாகி வந்து நின்னா இல்லை இன்னொரு நாள் போய்க்கலாம், எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிருந்தேன். அப்படி தானே சொன்னிச்சுக்கிறேன். எங்கள் அண்ணனை போய் வச்சுக்கிறேன். இல்லடி அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, சும்மா தான் போகல. என்னடி கிளம்பி போகும்போது நல்லா தானே போனேன், நல்லா சந்தோஷமாக போனியடி. சாரிலாம் எடுத்து கட்டிட்டு போனேன், சுடிதார் போட்டி போட்டுன்னு சொன்னதுக்கு அவசர அவசரமாக கட்டிட்டு ஓடுனேன். இப்போ என்னடி போனோன்னே ஒடியாந்துட்டேன். ஏன் என்னாச்சு? அண்ணன் எதுவும் சொன்னிச்சா இல்லை வேறு ஏதாச்சும் ஏதாச்சும் சொன்னாங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, ஒரு மாதிரியா இருந்துச்சு, அதனால தாண்டி போகல. இன்னொரு நாள் போய்க்கலாம், இன்னொரு நாள் போனால் சாமி கும்பிடக்கூடாது, எல்லாத்தையும் உன்ட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணுமா? கொஞ்சம் நிம்மதியாக இருக்க விடுறியா? என்ன பவி எனக்கிட்ட இப்படி பேசுகிறேன்? நான் என்ன பவி இப்போ தப்பாக கேட்டுட்டேன்? எதுக்கு போகலன்னு தானே கேட்டேன், அதுக்கு எதுக்கு பவி இப்படிலாம் பேசுகிறேன்? எனக்கு மனசு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? உன் ஃப்ரெண்டு தானே, எல்லாத்தையும் என்கிட்ட தானே ஷேர் பண்ணுவேன், நானும் ஒன்று தானே எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவேன். எதுக்கு பவி இப்படி பேசுகிறேன்? இப்படிலாம் நீ பேசி நான் பார்த்ததே இல்லை. என்னாச்சு எனக்கு சொன்னால் தானே தெரியும். நீ சொல்லலைன்னா எனக்கு எப்படி தெரியும்? நானும் உன் மனசுக்குள்ள வந்து ஆராயவா முடியும்? ப்ளீஸ் பவி சொல்லு பவி. சோ பிரீத்தி, நான் அப்படி மீன் பண்ணி சொல்லலை பிரீத்தி, எனக்கு கொஞ்சம் மனசு கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருக்குது. அதனால தான் வீட்டு யாபகமாக இருக்குது, அம்மா நினப்பாவே இருக்குது. ஊருக்கும் போகலையா, லீவில் போயிட்டாச்சும் வந்திருக்கலாம். மழை வேற வந்துச்சு, அதனால போகாமல் விட்டுட்டேன். அதே மனசு ஒரு மாதிரியாகவே இருக்குது, அம்மா நினப்பாவே இருக்குது, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. நீ என் ஃப்ரெண்டுடி, உன்னை எப்படி நான் தப்பாக நினைப்பேன்? உன்ட்ட எல்லாத்தையும் நான் ஷேர் பண்ணி உன்ட்ட ஏதாவது ஷேர் பண்ணாமல் இருப்பேனா? அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. கோயிலுக்கு போகலான்னே தோணுச்சு, என்னத்த அம்மா ஞாபகம் வந்துருச்சா, ஒரு மாதிரியா வந்துருச்சு, அதாண்டி வந்துட்டு இன்னொரு நாள் போய்க்கலாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போகலாண்டி. சரி பவி, இந்த வாரம் வேணா வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாமா? ரெண்டு பேரும் சேர்ந்தே போகலாம். எனக்கு தான் வீட்டு ஞாபகமாக இருக்குது, போயிட்டு வந்தால் கூட தேவையில்ல தான். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இல்லை வேறு எதையும் நீ என்கிட்ட மறைக்கல இல்லை, உண்மையை சொல்லு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பிரீத்தி, உன்ட்ட போய் நான் மறப்பேனா? எதா இருந்தாலும் நான் உன்ட்ட தான் சொல்லுவேன். வீட்டு ஞாபகம் தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. சரி நான் ரூமுக்கு போகிறேன், நீ வா. சரி நீ ரூமில் போய் இரு, நான் அண்ணனை பார்த்துட்டு வந்துடுறேன். ஐயோ பிரீத்தி, உங்கள் அண்ணன் கூட்டிகிட்டு போகிறேன்னு நான் நான் தான் வரலன்னு சொன்னேன், நீ வரது சும்மா போய் தான் சண்டை போட்டு நிற்கிறாத. இல்லை இல்லை, அதுக்கு இல்லை, இந்த வாரம் நம்ம ஊருக்கு வந்தோம்ல, அதுக்கு தான் அண்ணன் சொன்னால் டிக்கெட் புக் பண்ணி வச்சிரும். சரிடி, நானும் தான் அண்ணன்ட்ட பேசியே ரொம்ப நாளாச்சு. அதை வேறு பிரான்ச்சுக்கு வேறு மாற்றிட்டாங்க, இங்கேயே இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃபோன் பண்ணி தான் பேசணும். ஆமாடி, உங்கள் அண்ணனும் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். வேறு பிரான்ச்சுக்கு போட்டுட்டா கொஞ்ச நாள் தானே, அப்புறம் இங்கே வந்துருவா, அதில் பார்த்துக்கலாம் விடு. சரி நான் போய் டிக்கெட் போட சொல்லிட்டு வந்துடுறேன், நீ போய் ப்ரெஸ் ஆகிட்டு இரு. சரி டிக்கெட் புக் பண்ண சொல்லு, மழை வந்தால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பார்க்கலாம். மழை வந்தால் என்ன, பஸ்ஸில் தானே போக போகிறோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பண்ண சொல்கிறேன். பவி மூஞ்சியே சரியில்லையே, அம்மா ஞாபகம் வந்துருச்சுன்னு சும்மா ஏதோ சொல்லி மழுப்புறாவ. அம்மா ஞாபகம் வந்தாலும் என்று சொல்லுவாளே, உடனே வீடியோ கால் பண்ணி பேசுவா. இந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாளே, வேறு ஏதோ விஷயம் இருக்கும், என்னவா இருக்கும்? அண்ணன்ட்ட கேட்டாதே தெரியும். போனோடனே வந்துட்டா. போகும்போது நல்லா சந்தோஷமாக தான் கிளம்பி போனா. இப்போ என்னாச்சுன்னு தெரியலையே, சொல்லவும் மாட்டேங்கிறேன். இப்படிலாம் இருந்தது இல்லையே, முகத்தை பார்க்கவே எனக்கு கஷ்டமாக இருக்குது, ரொம்ப சங்கடமாக இருக்குது, என்ன ஆச்சுன்னே தெரியல. அவள் இப்போ தான் கொஞ்ச நாளாக சிரிச்சு சந்தோஷமா இருந்தால் மறுபடியும் பழைய நிலைமைக்கு ஆகிட்டா. சரி எதுக்கும் போய் அண்ணன்ட்ட போய் கேட்டு வந்துடுவோம். அண்ணன்ட்ட கேட்டாதான் எல்லாம் சரிப்பட்டு வரும். வாயை திறந்து எதுவும் சொல்லியும் தொலைக்க மாட்டா. ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டு தான் இருந்தாலும் நோண்டி நோண்டி கேட்டாலும் சொல்லுவா. அமுக்குன்னு மாதிரி அப்படியே இருப்பா. கஷ்டத்தை வெளியில் சொன்னா தானே கொஞ்சமாச்சும் குறையும், அது புரியாது அவளுக்கு. அண்ணா அங்கே வந்து என்ன பண்ணுற உன்னை அங்கே போகிற தேடிட்டு வர இங்கே வந்து நிற்கிறியே, என்ன என்னாச்சு? ரெண்டு பேர் கோயில் போகிறோம் தானே சொன்னியே, பவியும் சந்தோஷமாக தான் கிளம்பி வந்தால் திடீர்னு வந்துட்டா என்னாச்சு? நீ கூட்டி போக மாட்டேன்னு சொன்னியா, வேலை இருக்குன்னு சொல்லிட்டியா? என்னட்டு சொல்கிற மாதிரியே தானே அவள்கிட்ட சொல்லியிருப்பா. அவளுக்கு மூஞ்சியே சரியில்லை, ஒரு மாதிரி ஆயிட்டா, பாவம் ஒரு மாதிரியா இருக்கா, என்கிட்ட அழுக முடியாமல் நிற்கிறா.
இல்லை பிரீத்தி, நீ புரியாமல் பேசாத.
என்ன புரியாமல் பேசுறாங்க? எப்போ பார்த்தாலும் உனக்கு இதே போல போச்சு. நீ தானே கிளம்பு கோயிலுக்கு போவோம் அப்படி இப்படின்னு சொல்ற. என்னையும் கூப்பிட்டா என்னால் வர முடியல, எனக்கு கொஞ்சம் தலைவலியாக இருக்குது, பவியை கூட்டிகிட்டு போனேன்னு சரின்னு சொன்னேன். அவளும் கிளம்பி வந்துட்டாலும் கூட்டிகிட்டு போக முடியாதுன்னு அப்புறம் எதுக்கு பாதியிலே வேணாம்னு சொல்கிற? அவன் மனசு கஷ்டப்படணும்னு உனக்கு தெரியாதா? எதுக்கு தானே இப்படி பண்ணிக்கிட்டே இருக்க? உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியாதா?
அச்சோ பிரீத்தி, நீ வேற ஏன் பிரீத்தி? உனக்கு ஐசுவை பற்றி சொல்லியிருக்கல்ல நான் காலேஜ் படிக்கும்போது.
ஆமாம் சொல்லியிருக்கேன். நான் வரைக்கும் சின்ன பிள்ளையா இருந்தேன்னா என்னமோ சொன்னேன், எனக்கு ஞாபகம் இல்லை. அதே இல்லைன்னு ஆயிடுச்சு இல்லை. இப்போ எதுக்கு அவளை பற்றி பேசுகிற? திரும்ப அவ ஞாபகம் வந்துருச்சு. அவ கூட இப்போ போறியா என்ன? எங்கேயும் பார்த்தியா பேசுனியா?
நான் எதுக்கு பிரீத்தி அவள் வேணும்னு நினைக்க போகிறேன்? வேணான்னு தானே அவள் கேரக்டர் தெரிஞ்சு தானே வேணான்னு இது பண்ணிட்டேன். அவள் திரும்ப இங்கேயே வந்துட்டா. எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. பவி நானும் போகலான்னு தான் இருந்தோம். திடீர்னு அவள் வந்து பவி மனசை மாற்றி அவளை நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருங்க, ரொம்ப நாள் கழிச்சு சந்திச்சிருக்கியே அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரியா இது பண்ணிட்டா. எனக்கும் கஷ்டமாக போச்சு.
யார் ஐசுவா இங்கே வந்துட்டாளா? அவளுக்கு எப்படி நீ வேலை பார்க்குற இடம்லாம் தெரியும்? எதுவுமே தெரியாதுல்ல, கான்டாக்டே இல்லாமல் தானே இருந்த அஞ்சாறு வருஷமா நிம்மதியாக தானே இருந்தா, எப்படி தெரியும் அவளுக்கு?
தெரியல பிரீத்தி, எப்படியோ வந்துட்டா. வந்து என் வாழ்க்கையை நாசமாக்குறதுக்குன்னே வருவா போல, பழி வாங்குறதுக்குன்னே வந்திருக்கா. கேட்டால் லவ் பண்ணுறேன்னு சொல்கிறா. பவியும் அதை நம்பிக்கிட்டு அதே மனசு வாரி வந்துட்டாங்களா, உங்களை ஏற்றுக்குங்கிற. அவ எதையும் புரியாமல் பேசுகிறா. நான் என்னத்தை சொல்லி புரிய வைக்கிறது? நீனாச்சும் புரிய வை.
இப்போதான் கொஞ்சம் நல்லா போகுதேன்னு நினச்சேன். இப்படி ஒரு குழப்பமா? ஐயோ நான் என்ன பண்ணுறதுனே தெரியலையே. அவள்கிட்ட சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாளே. அவளாக புரிஞ்சு நடந்துக்கிட்டாதே உண்டு. நம்ம சொன்னாலும் எதையும் காது கொடுத்தே கேட்க மாட்டாதே. ஒரு மாதிரியா போன கேட்டால் அவள் அம்மா ஞாபகம் வந்துருச்சுன்னு வேற சொன்னா. சரி எங்களுக்கு டிக்கெட் புக் பண்ணுறியானா அந்த வாரம் லீவில் நாங்கள் ஊருக்கு ஊருக்கு போயிட்டு வந்துடுறோம்.
நீங்களும் போயிட்டா நான் மட்டும் என்ன பண்ணுவேன்? சிவாவும் இல்லை அங்கிட்டு, அவ வேற பிரான்ச்சில் இருக்காங்க, வராங்களான்னு தெரியல. நானும் வேணா ஊருக்கு வரவா? பவிட்ட கேட்டு சொல்ல. ஓகேனா வரேன், இல்லாட்டினா நான் வரல, நான் தனியாகவே போய்க்கிறேன்.
நீ வா, நான் பவி என்ன சொல்ல போறா? அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டா. அவளுக்கு ஏதோ கஷ்டமாக இருந்துச்சு போல. ஒருவேளை ஐஸ் நீ லவ் பண்ணுற போல இன்னும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். அதே மூஞ்சியே சரியில்லை, ஒரு மாதிரியா போச்சு. எனக்கு ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. கொஞ்ச நாளாக நல்லா சந்தோஷமா இருந்தா, இப்படியே சந்தோஷமா இருந்தால் சரிதான் அப்படின்னு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? இப்போ பார்த்தா மறுபடியும் பழைய நிலைமைக்கு ஆகிட்டா. இது எப்போ சரியாகுமோ தெரியல.
எங்கேம்மா எல்லாம் சரியாகும்னு நினைக்கிறோம். எங்கே முதல்ல இருந்து ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்குது. சரி பார்க்கலாம். சரி நீ பவிட்ட மட்டும் கேட்டு சொல்லு, எனக்கு சேர்த்து டிக்கெட் புக் பண்ணு.
சரி நான் கேட்டுட்டு ஃபோன் பண்ணுறேன். நீ டிக்கெட் புக் பண்ணிடு, மறந்துடாத. அவ சிவா அவங்களும் வாராங்களான்னு கேட்டுக்க ஃபோன் பண்ணி.
நான் கேட்டுக்கிறேன்.
சரி நீ போட்டு மனசை போட்டு எதையும் குழப்பிக்காத சரியா? இங்கேயே வந்து நிற்கிற நீ.
எங்கே போனாலும் அந்த ஐஸு வந்து தொலைகிறா. நான் என்ன பண்ணுறது? அதனால தான் இங்கே வந்து கொஞ்சமாச்சும் நிம்மதியாக இருக்கலான்னு வந்தேன்.
சரி சரி மனசை போட்டு குழப்பிக்காம ரூமுக்கு போ. நான் நைட்டு ஃபோன் பண்ணுறேன்.
சொல்லு புவி, எதுக்கு பேசணும்னு சொன்னேன்? என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை நவீன், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவியா?
சொல்லு புவி, என்ன பண்ணணும் சொல்லு. ஹெல்ப் பண்ணுவியான்னு கேட்குறேன். நான் உன் ஃப்ரெண்டு தானே, பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக தானே என்னை ஏற்றுக்கிட்டு அப்புறம் என்ன ஹெல்ப் பண்ணுவியான்னு கேட்குறேன். என்ன பண்ணணும்னு சொல்லு.
இல்லை நவீன், என்னை எங்கேயாச்சும் நாளைக்கு வெளியில் கூட்டிகிட்டு போறியா? மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கேயாச்சும் வெளியில் போயிட்டு வரலான்னு தோணுது. ஒரு ஆளாக போக ஒரு மாதிரியா இருக்குது. அதை என்னை கூட்டிகிட்டு போறியா?
நிஜமாக தான் சொல்கிறியா புவி? என் கூட வெளியில் வர ஓகே தானே? அப்புறம் வந்துட்டு ஏதாச்சும் சொல்லுவேன், நீ பிடிக்கலன்னு சொல்லுவ, அதையும் யோசிச்சுட்டு இருக்கேன்.
இல்லை நவீன், உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? நீ எவ்வளோ நல்ல பையன் தெரியும். நான் அவாய்ட் பண்ணுறதே உன் மேலே லவ் வந்துருமோ என்னமோன்னு தான். இப்போ அந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம வந்து பெஸ்ட்டு ஃப்ரெண்ட் ஆகிட்டோம்ல. நாளைக்கு எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போறியா?
சரி, நாளைக்கு நான் கூட்டிகிட்டு போகிறேன். காலையில் சீக்கிரமே கிளம்பி வந்துடு.
சரி நவீன், யாருக்கும் தெரிய வேணாம், தெரிஞ்சால் வேறு மாதிரி பேசுவாங்க.
நான் யார்கிட்ட புவி சொல்ல போகிறேன்? நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். நீ காலைல சீக்கிரம் மட்டும் கிளம்பி வந்துடு. சீக்கிரம் போயிட்டு வந்தால் சாயங்காலம் சீக்கிரம் வந்துடலாம்.
சரி நவீன், ஆஃபீஸில் நான் லீவ் சொல்லிட்டேன், உனக்கு நீ லீவ் சொல்லிடு. இப்போ சொல்லு, இல்லைன்னா காலையில் சொல்லு.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நம்ம ஆஃபீஸ் தானே, லீவ் சொல்லலைனாலும் ஒன்றும் இல்லை. நம்மளெல்லாம் யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க.
நினப்பு தான் பொழப்பு கெடுக்கும், நீ லீவை சொல்லிடு.
சரி புவி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ காலைல சீக்கிரம் கிளம்பி வந்துடு. எனக்கு என்ன ஹெல்ப்புன்னு கேட்டியல்ல, உனக்காக நான் இது கூட செய்ய மாட்டேன்னா என்ன?
அந்த நம்பிக்கையில் தான் நான் உன்ட்ட கேட்டேன், நீ தான் தட்டாமல் செய்வேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கை.
என் மேலே நம்பிக்கை இருக்கே, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான்.
ஆமாம், நம்ம ஆஃபீஸில் இன்றைக்கி ஒரு புதுசாக ஏதோ ஒரு பொண்ணு ஜாயின் பண்ணியிருந்தாங்கல்ல.
ஆமாம், ஐஸ்வர்யா. எல்லாரும் ஐஸ் ஐஸுன்னு தான் கூப்பிடுவா. ரொம்ப அழகாக இருக்கா. ஆனால் என்ன, பேண்ட்டு சட்டையெல்லாம் தான் கிழிச்சு போட்டுக்கிட்டு வருது. கொஞ்சம் திமிரு பிடிச்சது போல். நம்ம பசங்களாம் போய் பேசியிருப்பாங்க போல். மூடிட்டு போன அது பாட்டுக்கு சொல்லிடுச்சான்.
நான் ஒரு பொண்ணு ஜாயின் பண்ணியிருக்கான்னு சொன்னேன், அதுக்குள்ளே இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்றியே. யார் ஜாயின் பண்ணியிருந்தாலும் போதும் போல், அப்படியே போய் கடலை போடுறதே வேலை போலையே.
இல்லை புவி, சும்மா ஒரு அட்னஸை போட்டு. ஆனால் நான் ரொம்ப பேசலை. நான் பேசினா வாங்கி கட்டியிருப்பேன்ல. பயலுகதே வாங்கி கட்டினாங்கல்லாம். நம்ம வாசு இருக்கான்ல, அவன் தான் சொன்னேன். ஏன் நீ பேசலையா? ஒன்றும் பேசல. எல்லாத்தையும் தானே சிரிச்சு சிரிச்சு நல்லா தானே பேசுது அந்த பொண்ணு.
எனக்கு என்னமோ அதை பார்த்தா சுத்தமாகவே பிடிக்கல, நல்ல பிள்ளை மாதிரியே தெரியலை. அது பேசுறது ஆளுக்கு ஏற்றாப்புல பேசுது, ஆளுக்கு ஏற்றாப்புல நடிக்குது. நம்ம இருக்கும்போது நல்லா பேசுது, நம்ம அங்கிட்டு போகணுன்னா நம்மளை பற்றி பேசுது. அதனால எனக்கு பிடிக்காது அந்த கேரக்டரே, எனக்கு பிடிக்காது. நேருக்கு நேரம் எதாக இருந்தாலும் பேசிடணும், அதே நமக்கு சரிப்பட்டு. இந்த மாதிரி பொண்ணுங்கள்லாம் எனக்கு பிடிக்காது. அதனால பேச்சும் வச்சுக்க மாட்டேன். என்னன்னா என்ன, அவ்வளோதான்.
அதுவும் கரெக்டு தான். அந்த பொண்ணை பார்த்தா அப்படி தான் தெரியுது. பேச்சை வச்சுக்காதுன்னு உன்ட்ட சொல்லலான்னு இருந்தேன். பரவாயில்ல, நீனே உஷாராயிட்ட. இது வரைக்கும் ஓகே தான்.
சரி நவீன், நாளைக்கு காலைல வந்துடுவேன். வீட்டில் தான் என்ன சொல்கிறேன்னு தெரியல, ஆஃபீஸ் போகிறேன்னு சொல்லிட்டு தான் வரேன். எனக்கு அந்த டயத்துக்கு கூட்டி போயிட்டு கூட்டி வந்துடும்.
சரி புவி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ சீக்கிரம் மட்டும் கிளம்பி வந்துடு.
சரி நவீன், வரேன், டைம் ஆச்சு. இப்போவே கொஞ்சம் லேட்டாக போனாவே என் மாமன் ஒருத்தன் இருக்கேன், அவன் ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்குறேன். காசு மட்டும் கரெக்டாக வந்து வாங்கிக்கிறேன். கொஞ்சம் லேட்டாக போனால் கூட யார் கூட பேசிக்கிட்டு இருந்தேன், யார் கூட சுற்றிக்கிட்டு இருந்தேன்னு ஆயிரத்தெட்டு கேள்வி. இப்போவே சந்தேகப்படுறேன். கல்யாணத்துக்காரரும் என்ன நிலைமையோ என் நிலைமை. இப்போவாச்சும் சந்தோஷமாக இருக்கலான்னு நாளைக்கு எங்கேயாச்சும் நீ வெளில கூட்டிகிட்டு போகணுன்னு சொன்னேன்.
சரி விடு, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் கூட்டிகிட்டு போகிறேன். நீ கிளம்பு, டைம் ஆச்சு.